மதுரையில் 3,80,474 வாக்காளர்கள் நீக்கம் என மாவட்ட ஆட்சியர் பிரவீன் குமார் அறிவிப்பு. மதுரை மாவட்டத்தில் இந்திய தேர்தல் ஆணையத்தின் உத்தரவின்படி வாக்காளர் பட்டியல் சிறப்பு சுருக்க திருத்தப் பணி நடைபெற்றது. மதுரையில் 3,80,474 வாக்காளர்கள் நீக்கம் என மாவட்ட ஆட்சியர் பிரவீன் குமார் அறிவிப்பு. மதுரை மாவட்டத்தில் இந்திய தேர்தல் ஆணையத்தின் உத்தரவின்படி வாக்காளர் பட்டியல் சிறப்பு சுருக்க திருத்தப் பணி நடைபெற்றது. இதன் ஒரு பகுதியாக 27.10.2025 அன்று வாக்காளர் பட்டியல் வெளியிடப்பட்டது. மாவட்டத்தில் மொத்தம் 27,40,631 வாக்காளர்கள் உள்ளனர். இதில் ஆண்கள் 13,44,402, பெண்கள் 13,95,938 மற்றும் மூன்றாம் பாலினத்தவர் 291 பேர் அடங்குகின்றனர். SIR பணிக்கு பின்பாக 23,60,157 வாக்காளர்கள் பட்டியலில் இடம்பெற்றுள்ளனர். இதில் ஆண்கள் 11,58,601, பெண்கள் 12,01,319 மற்றும் மூன்றாம் பாலினத்தவர் 237 பேர் உள்ளனர். புதிய வாக்காளர் சேர்க்கை, பெயர் திருத்தம், முகவரி மாற்றம், நீக்கம் உள்ளிட்ட கோரிக்கைகள் பெறப்பட்டு பரிசீலிக்கப்பட்டு வருகின்றன. இந்த சிறப்பு திருத்தப் பணி 18.01.2026 வரை நடைபெறும் எனவும், இறுதி வாக்காளர் பட்டியல் 17.02.2026 அன்று வெளியிடப்படும் எனவும் மாவட்ட தேர்தல் அலுவலரும் மாவட்ட ஆட்சித்தலைவருமான பிரவீன் குமார் தெரிவித்தார்.
சார், சார், நேரா பாருங்க சார்.
வாக்காளர் பட்டியலில் வந்துட்டு நாம் இந்த ஒரு SIR சொல்லக்கூடிய இந்த பணியை நாம் தொடங்கி வச்சோம். இதன் முதற்கட்ட பணியாக 27.10.2025 அன்று வாக்காளர் பட்டியலில் இடம் பெற்றிருந்த வாக்காளர்களுக்கு ஆண்கள் 13,44,402, பெண்கள் 13,95,938, மூன்றாம் பாலித்தவர்கள் வந்துட்டு 291, மொத்தம் 27,40,631 வாக்காளர்கள் அக்டோபர் 27ஆம் தேதி 2025 தயாரிக்கப்பட்ட வாக்காளர் பட்டியல அவர்கள் வந்துட்டு இடம் பெற்றிருந்தார். அதை தொடர்ந்து மதுரை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய